அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நாம இன்னைக்கு welearn சேனல்ல இருந்து உங்களுக்காக இயல் 1ல இருந்து சிறுவினா பார்க்க போறோம். ஓகேவா? ஒன்றாவது சிறுவினா, சங்க பாடல்களில் ஒலிக்கோலம். ஓகேவா? ஒலிக்கோலம் குறிப்பிடத்தக்க ஒரு பண்பாகும், விளக்குக. எந்த தொன்மையான மொழியும் சமிஞ்ஞையிலிருந்தும் இசையிலிருந்தும் தான் தோன்றுகிறது. சங்க பாடல்களில் ஓசையும் பொருளும் இணைந்து கலை வடிவம் கொள்கின்றன. இதனையே அந்த பனுவலின் பாடலின் ஒலிப்பின்னல் என்கிறோம். இந்த ஒலிக்கோலங்கள் உணர்ச்சிகளை காட்டும் விதமாக அமைக்கப்பட்டுள்ளன. ஓகேவா? இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த ஒரு தொன்மையான மொழியும், ஓகேவா, எந்த ஒரு தொன்மையான மொழியும், இப்ப அது வந்து தமிழா இருக்கலாம், இல்ல இங்கிலீஷா இருக்கலாம், இல்ல பிரெஞ்சு, தெலுங்கு, எந்த ஒரு மொழியுமா இருக்கலாம். ஓகேவா? எந்த தொன்மையான மொழியும் சமிஞ்ஞை, அந்த சமிஞ்ஞை அப்படின்னா என்னன்னா சிக்னல்ஸ். ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஆதிகால மனிதர்கள் எல்லாம் எப்படிதான் அவங்களோட கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணாங்கன்னா சிக்னல்ஸ். ஓகேவா? அவங்க வந்து சைகைகள் மூலமா தான் அவங்களோட அவங்க என்ன விஷயங்கள் வந்து பேச நினைக்கிறாங்களோ அதை வந்து பேசியிருக்காங்க. அதுதான் சொல்லியிருக்காங்க, எந்த தொன்மையான மொழியும் சமிஞ்ஞையிலிருந்தும் இசையிலிருந்தும். ஓகேவா? இதுல இசைன்னா எது வருதுன்னா மியூசிக்ஸ். ஓகேவா? இப்ப நம்ம ஒரு பேசுறோம், அதுல ஒரு சவுண்ட் வருது. ஓகேவா? அப்ப ஒவ்வொரு நம்ம இப்ப ஒரு தாளம் தட்டுறோம், அதுக்கு ஒரு சத்தம் வருது. இந்த மாதிரி நம்ம எந்த விஷயம் எடுத்துக்கிட்டாலுமே அதுல வந்து இசை இருக்கு. அதுல இருந்தா எப்படி ஒரு தொன்மையான மொழி வந்து தோன்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவா வந்து சங்க பாடல்கள், ஓகேவா, சங்கம் காலத்துல, சங்கம் ஏஜ் இருக்குல்ல, பிஃபோர் வந்து இப்ப 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த மாதிரி தோன்றின சங்க பாடல்கள் எல்லாமே வந்து ஓசையும் பொருளும் இணைந்து. ஓகேவா? அதுலயும் வந்து என்னது, ஓசைனா சவுண்ட், மீனிங், பொருள் என்ன மீனிங், அந்த ரெண்டுமே இணைஞ்சுதான் கலை வடிவம் வந்து பெறுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இததான் ஒரு பாடல் மூலம் சொல்லியிருக்காங்க. கடந்தெடுத்தானே மூவிரும் கூடி உடன்றனர் ஆயினும் பரம்பு கொளற் கரிதே 300 ஊர்த்தே தன்பரம்பு நன்னாடு 300 ஊரும் பரிசிலர் பெற்றனர். ஓகேவா? இதுல என்னன்னா, இப்பாடலின் வன்மையான உணர்ச்சிகளை காட்டுகிற விதத்தில் க த ட ர முதலின வல்லின மெய்கள் பிற மெல்லின இடையின மெய்களை காட்டிலும் அதிகம் வருவதை காணலாம். ஓகேவா? இந்த பாட்டுல வந்து அவங்களோட உணர்ச்சிகள், எந்த உணர்ச்சிகளை வந்து ரொம்ப வன்மையா ஒலிக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்காக தான் இந்த பாடல்ல வந்து என்னது, கசட தபர, நம்மளோட வல்லின எழுத்துக்கள் என்னெல்லாம் வரும், கசட தபர, இது எல்லாமே புள்ளி எழுத்துக்கள். நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி சொல்றோம். ஓகேவா? வல்லினம் வந்து என்னது, கசட தபர. இதுல வந்து க த ட ர இந்த 4 எழுத்துக்களுமே வந்து வன்மையா ஒலிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? மற்ற வந்து எழுத்துக்கள் எது, மெல்லினம் இடையினம். கசட தபர வல்லினம் ஞஞன நமன மெல்லினம். ஓகேவா? இதுலயே வந்து புள்ளி வரும்.
ய, ர, ல, வ, ழ, ள இடையினம். ஓகேவா? அப்ப என்னது, ஒரு பாட்டுல வந்து இப்ப அவங்க சொல்லியிருக்க பாடல்ல வந்து உணர்ச்சி, அந்த உணர்ச்சி வந்து கோவமா இருக்கலாம், அழுகையா இருக்கலாம், சிரிப்பா இருக்கலாம். அந்த உணர்ச்சியை வந்து காமிக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, இந்த வல்லின எழுத்துக்களை வந்து வன்மையா ஒலிச்சிருக்காங்கன்னு இதுல வந்து எடுத்துக்காட்டா சொல்லியிருக்காங்க. இந்த பாடலின் ஒலிப்பின்னல் என்னன்னா, இப்போ ஒரு மியூசிக் கேக்குது, அதுக்கு பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் இருக்கும், அதுதான் வந்து என்னது ஒலிப்பின்னல், சவுண்ட் டெக்ஸ்டர்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதுதான் வந்து என்னது ஒரு பாடலின் ஒலி பின்னல். உயிர் ஒலிகள், குறிப்பாக நெடிலொலிகளின் வருகையும் சில ஒலிகளும் சில சொற்களும் திரும்ப வரல் தன்மை பெற்றிருப்பதும் இவற்றோடு சேர்ந்து நிகழ்த்த பெறும் சொல் விளையாட்டுகளும் சங்க பாடல்கள் ஒலிக்கோலம் குறிப்பிடத்தக்க ஒரு பண்பாக விளங்கியதை உணர்த்தும். பொதுவா வந்து என்னன்னா உயிர் ஒலிகள், உயிர் ஒலிகள்னா என்னது, இந்த அ, ஆ, இ, ஈ, அதுதான் வந்து என்ன சொல்றோம், உயிர் எழுத்துக்கள். இந்த உயிர் எழுத்துக்களை வந்து நம்ம பேசும்போது சொல்லும் போது வர ஒலிகள் அ, ஆ, இ, ஈ இந்த மாதிரி வருதா? அந்த ஒலிகள் வந்து குறிப்பாக நெடில் ஒலிகளும், நெடில் ஒலிகள்னா என்னது, அதை வந்து நம்ம சொல்லும் போது இருக்கிற கால அளவு. இப்போ குறில் எழுத்துக்கு ஆகுற கால அளவு பாத்தீங்கன்னா ஒண்ணுதான். இப்படி வந்து ஒரு டைம் நீங்க கைய சுண்டுறீங்கல்ல, இதுதான் வந்து என்னது ஒரு மாத்திரை. இப்போ நெடில்னா என்னது அந்த இடத்துல வரும். இப்போ ஆங்கிறத நம்ம ஆன்னு சொல்லிட்டோம், ஆனா ஆ அதுதான் நெடில் ஒலிகளின் வருகையும் சில ஒலிகளும் சில சொற்களும் திரும்ப வரல். ஒரு சில நேரம் வந்து பாருங்க, இந்த ஔ ஔ, ஓகேவா? இப்ப இந்த அவ்வுன்னு சொல்லும் போது அதுல ஊங்கிற ஒரு எழுத்து வருதா, அதுதான் சில ஒலிகளும் சில சொற்களும் திரும்ப வரல் தன்மை பெற்றிருப்பதும் இவற்றோடு சேர்ந்து நிகழ்த்தப்பெறும் சொல் விளையாட்டுகளும். இதை வச்சு என்னது நம்ம வார்த்தை விளையாட்டு வந்து இங்கிலீஷ்லயும் தமிழ்லயும் எல்லாம் விளையாடுவோமோ அதான் சொல்லியிருக்காங்க. இததான் வந்து சங்க பாடல்களை வந்து ஒலிக்கோலம், அந்த ஒலிக்கோலங்கிறத இதன் மூலம் வந்து விளக்கி இருக்காங்க. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, படா அம் ஈத்த கெடா ஆ நல்லிசை கடா ஆ யானை களிமான் வேக. இவ்வரிகள் வந்து ஒலிக்கோலத்தில் நம்ம சொன்னோம் இல்ல, இப்ப அதுல வந்து படான்னு மட்டும் கொடுத்திருக்கலாம், ஆனா அதுல வந்து அந்த ஓசை, அந்த ஓசை நயத்துக்காக என்ன பண்ணிருக்காங்க, படா அம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதுதான் வந்து என்னது நம்மளோட ஒலிக்கோலம். ஓசை நயத்துக்காக என்ன பண்றதுன்னா அந்த வார்த்தைய வந்து அதிகப்படுத்துறாங்க, அதை வந்து நீட்டி ஒலிக்கிறாங்க, அதான் வந்து கெடா ஆ. ஓகேவா? ஓகே, இதோட நம்மளோட இயல் ஒன்றுல ஃபர்ஸ்ட் சிறுவினா வந்து முடிவடைஞ்சிருச்சு. Thank you.
ஓகே, இயல் ஒன்றோட இரண்டாவது சிறுவனா நம்ம பார்க்கலாம். செம்பருதி மலைமேட்டில் தலையை சாய்ப்பான் செந்நிறத்து பூக்காடாம் வானமெல்லாம் தொடர் வெளிப்படுத்தும் காட்சி நயத்தை விளக்குக. ஓகேவா? செம்மையான கதிர்களை உடைய கதிரவன் மேற்கு நோக்கி மறைவது இயற்கை. ஓகேவா? என்ன சொல்லியிருக்காங்க? இந்த கதிரவன்கிறது யாரு? சூரியன். ஓகேவா? சூரியன் வந்து என்னது? கிழக்கே உதிச்சு மேற்கே வந்து மறையும். இது வந்து ஒரு இயல்பான ஒரு விஷயம். ஓகேவா? அந்த இது வந்து எப்படி வந்து இயற்கையால வர்ணிக்கப்படுதுன்னு பாருங்க. அக்காட்சியை கவிஞர் நாளெல்லாம் உலகுக்கு ஒளி தந்து உழைத்ததால் மலை மேட்டில் தலை சாய்க்கிறான் என்கிறார். ஆனா இந்த சூரியன் வந்து இயல்பா கிழக்குல உதிச்சு மேற்குல மறைகிறது இயல்பான அந்த விஷயத்த கவிஞர் என்ன சொல்லியிருக்காரு? இந்த ஒரு நாள் முழுவதும் நமக்கு ஒரு நாள்ங்கிறது என்னது? 24 மணி நேரம். இதுல வந்து காலையிலே உதிச்சு நமக்கு என்னது அந்த ஒரு நாள் முழுக்க வந்து சூரிய ஒளியை நமக்கு தந்ததுனால, ஓகேவா, அதனால அவன் என்ன ஆயிட்டான்? ரொம்ப டயர்ட் ஆயிட்டான். ஓகேவா? நம்ம என்ன பண்ணுவோம்? டயர்டானா ரெஸ்ட் எடுப்போம்ல, அதை தான் சொல்லியிருக்காங்க. மலை மேட்டில் தலை சாய்க்கிறான் என்கிறார். கதிரவன் மலைமேட்டில் தலை சாய்க்கும், அதாவது மறையும் நேரத்தில் வானமெல்லாம் செக்கச்சி வந்து காட்சியளிக்கும். ஓகேவா? சூரியன் உதிக்கும் போதும் சரி, சூரியன் மறையும் போதும் சரி, ஓகேவா, வானம் வந்து பாக்குறதுக்கு அழகா இருக்கும். அததான் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? எப்படி இருக்குமானா அது ஒரு மாதிரி செந்நிறம், ஆரஞ்சு, சிவப்பு, மஞ்சள், இந்த மாதிரி நிறங்கள் எல்லாமே வந்து அதுல இணைஞ்சு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நேரத்தில் வானமெல்லாம் செக்க சிவந்து காட்சியளிக்கும். அக்காட்சியை கவிஞர் தன் கற்பனையில் வானம் பூக்கள் நிறைந்த பூக்காடாய் காட்சியளிக்கிறது என்று சிற்பி நயம்பட விளக்குகிறார். ஓகேவா? இதுல வந்து சிற்பி என்ன சொல்றாராமா, அந்த நேரம் அந்த செக்க சிவந்த வானத்துல வந்து வானம் ஃபுல்லாவே வந்து பூக்களால நிறைஞ்சிருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து விவரிச்சிருக்காங்க. ஓகேவா? நீங்க சன்ரைஸ் பார்க்கும்போது சரி, சன்செட் பார்க்கும்போது நீங்க நோட் பண்ணி பாருங்க. அவர் அந்த கவிஞரோட எண்ண ஓட்டத்துல வந்து அந்த வானம் முழுவதுமே வந்து பூக்களால் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? Thank you. இயல் 1 மூன்றாவது சிறுவினா. ஏங்கொலி நீர் ஞாலத்து இருளகற்றும் இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக. இப்போ இந்த இடம் சுட்டி பொருள் விளக்கம் என்னன்னா, இடம் அதாவது அந்த பாடல் வந்து எந்த இடத்துல வந்து இடம் பெற்றிருக்கு அதான் வந்து இடம்.
பொருள், அந்த பாடல்ல இருந்து எதை வச்சு சொல்றாங்க? இப்ப நம்ம ஒரு கடிதம் எழுதும் போது சொல்லுவோம்ல, நாங்க இந்த இடம் இந்த பொருள் எதற்காக, இப்ப நம்ம பொருள்னா என்னது, எனக்கு ஒரு நாள் விடுமுறை வேண்டி விண்ணப்பம், அந்த மாதிரி பொருள். விளக்கம், அதுக்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறது. ஓகேவா? இப்பாடல் அடிகள் தண்டி அலங்கார உரை மேற்கோள் பாடலாக இடம்பெற்றுள்ளது. ஓகேவா? இந்த ஏங்கொலி நீர் ஞாலத்துங்கிற இருளகற்றும் இந்த பாடல் எந்த நூல்ல வந்திருக்குன்னா தண்டி அலங்கார உரை மேற்கோள்ல ஒரு பாடலா வந்திருக்கு. இதோட பொருள் வந்து தமிழையும் கதிரவனையும். ஓகேவா? நம்மளுடைய தமிழ் மொழியையும் சூரியனையும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒப்பிட்டு இருக்காங்க. தமிழும் சூரியனையும் வந்து ஒப்பிட்டு பேசியிருக்காங்க. விளக்கம்: மக்களால் போற்றப்பட்டு உயர்ந்த மலைகளுக்கிடையே பொதிகையில் பிறந்து சான்றோரால் தொழப்பட்டு மக்களின் அறியாமை என்னும் இருளை போக்குவது தமிழ். அதுபோல கடலால் சூழப்பட்ட இந்நில உலகின் புற இருளை போக்குவது கதிரவன். இதுல என்ன சொல்றாங்கன்னா மக்களால் போற்றப்பட்டு, ஓகேவா? மக்கள்னா யாரு? நம்ம தான். நம்மளால போற்றப்பட்டு உயர்ந்த மலைகளுக்கு இடையே பொதிகையில் பிறந்து. ஓகேவா? குமரி கண்டத்துல வந்து பாண்டியர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சங்கம் வச்சு தமிழ் வளர்த்தவர்கள் யாருன்னா நம்மளோட பாண்டியர்கள். இவங்க வந்து அந்த பொதிகை அப்படிங்கிறது அந்த தமிழானது தோன்றிய இடத்தை தான் இதுல சொல்லியிருக்காங்க. சான்றோரால் தொழப்பட்டு, சான்றோர்கள்னா என்னது, படித்தவர்கள் நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய நூல்கள் வந்து தமிழ் மொழியை வச்சு எழுதியிருக்காங்க. சங்க இலக்கியங்கள், அறநூல்கள், நன்னூல், தண்டி அலங்காரம், இந்த மாதிரி சான்றோரால் தொழப்பட்டு மக்களின் அறியாமை என்னும் அப்படின்னா இந்த நூல்களை வந்து படிக்கும் போது, சான்றோர்களால் எழுதப்பட்ட நூல்களை வந்து படிக்கும் போது மக்களோட அறியாமை. ஓகேவா? நிறைய பேர் என்னன்னா அறியாமைன்னா தெரியாது, இந்த விஷயங்கள் நம்ம பண்ணா அதுல வந்து தப்பு நடக்கும் அப்படிங்கறது தெரியாமலே பண்ணுவாங்களோ, அதை தான் சொல்லியிருக்காங்க. மக்களின் அறியாமை என்னும் இருளை போக்குவது தமிழ். அது போல அதை எதோட கம்பேர் பண்ணியிருக்காங்க, நம்மளோட சூரியனோட. ஓகேவா? சூரியன் என்ன பண்ணுது, கடலால் சூழப்பட்ட இந்நில உலகின், நமக்கு என்னது 4ல 3 பங்கு வந்து கடலால் தான் வந்து சூழ்ந்திருக்கு நம்மளோட உலகம். அதுல வந்து புற இருளை சூரியன் என்ன பண்ணுது, காலையில வந்து உதிக்கும் போது ஒரு 4 மணிக்கு உதிக்குதுன்னு வைங்க, நமக்கு நைட் ஃபுல்லா விடிய காலம் 4 மணி நேரம் இருட்டா இருக்கிறது திடீர்னு வெளிச்சம் ஆயிருமா, அதுதான் வந்து என்னது புற இருள். அப்ப வந்து என்னது தமிழ் வந்து அக இருளை போக்குமா, புற இருளை போக்குவது என்னது கதிரவன். அப்புறம் நம்மளோட இயல் ஒன்றோட 4வது சிறுவினா. ஓகேவா?
பின்வரும் இரு பாக்களின் கருத்துக்களில் உள்ள வேற்றுமையை எடுத்து காட்டுக. பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே. இந்த மாதிரி எழுதியிருக்கிற நூல் என்னன்னா நன்னூல். மீண்டும் வந்த பழமை நலம் புதுக்குதற்கு மெய்சிலிர்க்க தமிழ் குயிலே கூவி வாவா, சிற்பி பாலசுப்ரமணியம். ஓகேவா? இப்போ இவங்க ரெண்டு பேருமே வந்து என்னன்னா பழையன கழிதலை பத்தியும் புதியன புகுதலை பத்தியும் பேசியிருக்காங்க. இதோட வேற்றுமை என்னன்னு பாக்குறோம். இப்ப நன்னூல்ல என்ன சொல்லியிருக்காங்க? பழைய நடைமுறைகளை பயன்பாட்டிலிருந்து நீக்கியும் புதியனவாகிவிட்ட சில நடைமுறைகளை இணைத்துக் கொள்வதும் குற்றமல்ல. நன்னூல் எழுதினது யாருன்னா பவனந்தி முனிவர். ஓகேவா? நன்னூல் எழுதினது யாரு? பவனந்தி முனிவர். அவர் என்ன சொல்லியிருக்காரு? நம்ம காலத்திற்கு ஏற்ற மாதிரி, ஓகேவா, எல்லாம் ஒரு சில பழைய விஷயங்கள், ஓகேவா, பழைய நடைமுறைகளை பயன்பாட்டிலிருந்து நீக்கியும் ஒரு சில புதிய விஷயங்களை வந்து என்ன பண்ணுவோம். இப்போ நம்ம பாட்டி தாத்தா காலத்துல வந்து நல்லா அம்மியில வந்து அரைச்சு சமைச்சாங்க. ஓகேவா? ஆனா நம்ம இப்ப எதுல மாறி இருக்கோம்? மிக்சி. அததான் அவரு சொல்லியிருக்காரு. ஓகேவா? புதியனவாய் விட்ட சில நடைமுறைகளை அப்படி நம்ம இணைச்சனால எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா சிற்பி பாலசுப்ரமணியம் என்ன சொல்றாருன்னா, மீண்டும் அந்த பழமை செயல்பாடுகளுக்கு புதிய வடிவம் கொடுக்க வேண்டும். ஓகேவா? அவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த அம்மியில அரைச்சோம், ஆனா அம்மியில அரைச்சது என்ன பண்றாங்க, இப்ப அதை யாருக்குமே வந்து தெரியாமலே போயிருச்சு. ஆனா அப்படி இருக்கக்கூடாது, அதுக்கு வந்து நம்ம ஒரு புதிய வடிவம் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்ப வந்து என்னது, இப்போ உள்ள ஜெனரேஷன் பிள்ளைங்களுக்கு ஒரு சில பேருக்கு அம்மின்னா என்னன்னு தெரியும், ஆட்டுக்கல்லாம் என்னன்னு தெரியும். இன்னும் ஒரு 10 வருஷம் போகும்போது அதை பத்தி என்னன்னே தெரியாம போயிடும். அதனால அவர் என்ன சொல்றாரு, மீண்டும் அந்த பழமை செயல்பாடுகளுக்கு ஒரு புதிய வடிவம், அதுக்கான ஒரு புதிய வடிவம் வந்து நம்ம தரணும் அப்படிங்கிறாரு. ஓகேவா? காலம் மாறுதலுக்கேற்ப மாற்றிக்கொள்வது கட்டாயமாகும். அதன்படி தேவையற்ற சொல், பொருள், வழக்கம் எல்லாம் கால மாறுதலுக்கேற்ப புதிய சொல், பொருள், வழக்கம் தேவை. இப்ப இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த லைஃப்ல வந்து என்னது ஒவ்வொரு சேஞ்சஸ் இருக்கு எல்லாருக்குமே. அதே மாதிரி நம்ம என்னது 90ஸ்ல இருந்த மாதிரி இப்ப 2K வந்து கிடையாது, அதுதான் சொல்லியிருக்காங்க. அப்போ எப்படி காலம் வந்து மாறுதோ அதே மாதிரி நம்மளும் என்ன பண்றோம், முன்னாடி வந்து அந்த அண்ணாவை வந்து நம்ம இப்ப அண்ணன் சொல்றோம், அண்ணன் சொல்ல மாட்டாங்க, தமையன். ஓகேவா? அந்த மாதிரி வார்த்தைகள் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா இப்போ அந்த தமையன்கிற வார்த்தை இல்ல, அதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு புதிய சொல்லு, ஒரு புதிய பழக்கம் வழக்கம் எல்லாமே நமக்கு தேவை அப்படிங்கிறாங்க. பழமையெல்லாம் ஒதுக்கிவிடக் கூடாது, அவற்றை புதுப்பித்த சமுதாயத்திற்கு விழிப்புணர்வை கொடுக்க வேண்டும். இப்ப என்னது, இதெல்லாம் பழசாயிருச்சு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணக்கூடாது, அதை நம்ம ஒதுக்கி விடக்கூடாதா. இப்ப வந்து இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, முன்னாடி உள்ளவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணாங்க, வேஷ்டி ஷர்ட் போடுவாங்க, அப்படித்தானே. ஆனா இப்ப நிறைய பேர் என்ன மாறிட்டாங்க, ஃபேண்ட் ஷர்ட்டுக்கு மாறிட்டாங்க. அதுதான் என்ன அப்படி என்ன சொல்றேன்னா, இந்த வேஷ்டி போடுறது கூட என்னது நல்லா காற்றோட்டமா இருக்கும், நம்ம ஊரு கிளைமேட்டுக்கு அது வந்து ஏத்ததா இருக்கும். ஓகேவா? அதனாலதான் பெண்களுக்கு வந்து என்னது சேலை கட்ட சொன்னாங்க, பசங்களுக்கு வந்து வேஷ்டி போட சொன்னாங்க. ஆனா ஆங்கிலேயர்களோட ஆட்சியில தான் என்ன பண்றது, ஃபேண்ட்ங்கிற ஒண்ணு வந்துச்சு. அவங்க கிளைமேட்டுக்கு அவங்களுக்கு அது ஒத்து வரும், ஆனா நம்ம கிளைமேட்டுக்கு வந்து ஆகாது. அதனால என்னது, உங்களால இதனாலதான் உங்களை வந்து நாங்க இதை பண்ண சொல்றோம் அப்படிங்கிற விழிப்புணர்வை வந்து நம்மளோட சொசைட்டிக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வளர்ச்சியை நோக்கி பழமையை விட வேண்டுதல் என்கிறது நன்னூல். நன்னூல்ல என்ன சொல்றாங்களா, நம்மளோட ஜெனரேஷன் அதாவது எவ்வளவு தூரம் வளர்ச்சி அடையுதோ அதுக்கேத்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், பழமையை, ஓகேவா, பழைய விஷயங்களை எல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணணுமா, கைவிடணும்னு நன்னூல் சொல்லுது. ஆனா பழமையை புதுமையாக்க சமுதாயம் வளர்ச்சி அடைய தமிழ் குயிலே மெய் சிலிர்க்குமாறு பாடிவா என்கிறார் சிற்பி பாலசுப்ரமணியம். ஆனா இதே நம்மளோட சிற்பி பாலசுப்ரமணியம் என்ன சொல்றாருன்னா, இந்த பழைய விஷயங்கள் வந்து புதுமையாகணும் அப்படிங்கிற அதே நேரம் நம்மளோட சொசைட்டி வந்து என்னன்னு வளர்ச்சி அடையணும். அதனால தமிழ் குயிலே, தமிழை வந்து என்ன சொல்லியிருக்காரு, தமிழ் குயிலே அப்படின்னு வர்ணிச்சிருக்காரு. மெய், மெய்னா என்னது, உடம்பு. ஓகேவா, மெய்னா உடம்பு. என்னுடைய உடம்பு சிலிர்க்குமாறு பாடிவா என்கிறார் பாலசுப்ரமணியம். ஓகேவா, இதோட இயல் ஒன்றோட சிறுவினாக்கள் வந்து நிறைவடைந்தது.